திண்டுக்கல்லில் அரங்கேறிய கணவன் மனைவி இரட்டை கொலை ஒட்டுமொத்த மாவட்டத்தையுமே அதிர வைத்துள்ளது. dindigul யாகப்பன்பட்டியை சேர்ந்தவர் இயேசுராஜ். 41 வயதான இவர் மீது ஏற்கனவே பல்வேறு வழக்குகள் உள்ளன. குறிப்பாக கடந்த 2024ஆம் ஆண்டு அதே பகுதியை சேர்ந்த திமுக பிரமுகர் மாயாண்டி ஜோசப் என்பவர் கொல்லப்பட்ட வழக்கில் இயேசுராஜ் முக்கிய குற்றவாளியாக இருந்து வந்தார். இந்நிலையில் நேற்று இரவு இயேசுராஜ் தனது இருசக்கர வாகனத்தில் நத்தம் ரோடு பகுதியில் சென்று கொண்டிருந்தார். அப்போது காரில் பின்தொடர்ந்து வந்த மர்ம கும்பல் இயேசுராஜை வழிமறித்து அரிவாளால் சரமாரியாக வெட்டி சாய்த்தது. இதில் இரத்த வெள்ளத்தில் இயேசுராஜ் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்தார். இயேசுராஜை கொலை செய்த அதே நேரத்தில் மற்றொரு கும்பல் யாகப்பன்பட்டியில் இருந்த அவரது வீட்டிற்கு சென்றுள்ளது. அங்கே வீட்டு வாசலில் நின்றிருந்த இயேசுராஜின் இரண்டாவது மனைவி தீபிகாவை வழிமறித்து கண்மூடித்தனமாக வெட்டி படுகொலை செய்துள்ளது. ஒரே நேரத்தில் வெவ்வேறு இடங்களில் கணவனும் மனைவியும் கொல்லப்பட்ட சம்பவம் அந்த பகுதியில் பெரும் பீதியை ஏற்படுத்தியது. இந்த இரட்டை கொலை குறித்து தகவல் அறிந்த மாவட்ட எஸ்பி பிரதீப் உடனடியாக தனிப்படை அமைத்து உத்தரவிட்டார். தாலுகா ஆய்வாளர் பாலமுருகன் தலைமையில் போலீசார் தீவிர தேடுதல் வேட்டையில் இறங்கினர். கொலை நடந்த ஒரு மணி நேரத்திலேயே யாகப்பன்பட்டி காட்டுப்பகுதியில் பதுங்கியிருந்த 8 பேர் கொண்ட கும்பலை போலீசார் சுற்றி வளைத்தனர். ஞானராஜ், தர்மர், அருள், ஜான் பீட்டர் உள்ளிட்ட 8 பேரும் கைது செய்யப்பட்டுள்ளனர். கைது செய்யப்பட்டவர்களிடமிருந்து அரிவாள், பட்டாக்கத்தி உள்ளிட்ட பயங்கர ஆயுதங்கள் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளன. பழிக்கு பழியாக இந்த தாக்குதல் நடத்தப்பட்டதா அல்லது வேறு ஏதேனும் காரணமா என போலீசார் தீவிர விசாரணை நடத்தி வருகின்றனர். அடுத்தடுத்த கொலைகளால் dindigul பகுதியில் பலத்த போலீஸ் பாதுகாப்பு போடப்பட்டுள்ளது.